வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல பாகிஸ்தான்ல மிகப்பெரிய அளவிலான தங்கம் புதைந்து கிடக்கிறது, மினரல்ஸ். அதிலிருந்து அந்த தங்கத்தை எல்லாம் வெளியே எடுத்து பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு பம்பர் பிரைஸ் அப்படிங்கிற மாதிரி வரப்போகுது அப்படிங்கிற நியூஸ் உலவிக்கிட்டு. இந்த நியூஸ் இன்னைக்கு நேத்திக்கு வரல. எப்படி ஆயில் நாற்பது வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் இரண்டாயிரத்தி பதினாறுல சில முன்னெடுப்புகளை செஞ்சு அது வந்து கம்ப்ளீட்டா அப்படியே ஃபெயில்யூர் ஆனது. அதே மாதிரி இம்ரான்கான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முன்னெடுக்கப்பட்ட பல நடவடிக்கைகள் எல்லாமே தோல்வியுற்றன அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதே மாதிரி இந்த கோல்டும் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷமா எங்க கிட்ட தங்கம் இருக்கு, எங்க கிட்ட தங்கம் டெபாசிட் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இது எங்க சூடு பிடிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய அளவுல பரப்புரை செய்யப்பட்டது. ஒன்னொன்னா ஒன்னொன்னா இந்த வீடியோல பார்க்கலாம். இதனுடைய உண்மைத்தன்மை எப்படி ஆயில்ல வந்து நம்ம சொல்லியாச்சு, வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவோட ரிப்போர்ட்டு தெள்ள தெளிவா வெட்ட வெளிச்சமா போட்டு காமிச்சிடுச்சு. அது ஒண்ணு. இப்ப இதுல என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் இந்த வீடியோல, என்னென்னலாம் உண்மைகள் இருக்கு அப்படின்னு. முதல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, பரப்புரை வந்துருச்சு, social media, main stream media, அதுக்கப்புறம் பலவிதமான பத்திரிகைகள், டெலிவிஷன் எல்லாத்தையும். இந்தியாவில் குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா கொண்டாடி இருக்காங்க. நீங்க ஒண்ணு செய்யுங்க, கூகுள்ல போய் கோல்டு டெபாசிட் இன் பாகிஸ்தான் போட்டு எத்தனை வீடியோ வருது தெரியுமா? புகழ்ந்து தள்ளி இருக்காங்க. சரி, எங்க இருக்குன்னு பார்ப்போம். இண்டஸ் வேலி ரீஜன், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஞ்சாப் ரீஜன், இந்த இடங்கள்ல அட்டாக் அப்படிங்கிற ஒரு இடம், நகரம், அதையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலையும் தங்கம் மினரல்ஸாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. உடனே பாகிஸ்தான் கடன் சுமையிலிருந்து முழுமையாக விடுபட்டு விடும். நல்லா கவனிச்சுட்டே வாங்க, பாயிண்ட் பாயிண்டா. கடன் சுமையிலிருந்து முழுமையாக விடுபடும். வளர்ச்சி பாகிஸ்தான் வந்து இந்தியாவிட பத்து மடங்கு வளர்ச்சி அடையும். வேலையில்லா திண்டாட்டம் ஒழிந்துவிடும், ஏழ்மை அழிந்துவிடும். இந்த மாதிரி நம்ம இந்திய பத்திரிகைகள் போட்டிருக்காங்க. எனக்கு ஒரே சிரிப்பா இருந்தது. ஆனாலும் என்னுடைய சிரிப்பை கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி வச்சேன். ஏன்னா இன்னும் தேடணும், பல உண்மையான தகவல்கள் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் இந்த இந்திய ஊடகங்களை பத்தி நினைச்சு கொஞ்சம் வருத்தமும் மகிழ்ச்சியும் படணும். ரெண்டையுமே சைமல்டேனியஸா படணும். என்ன மாதிரி மக்கள் பாகிஸ்தானை அவ்வளவு புகழ வேண்டிய அவசியம் என்ன? அடுத்தது, இது முக்கியமான பாயிண்ட்ங்களா. அடுத்ததா என்ன மாதிரி பரப்புரை, National Engineering Services of Pakistan தீவிரமா இறங்கிட்டாங்க. அவங்க யாரு கூட இறங்கியிருக்காங்க அப்படின்னா Ministry of Minerals and Metals of Pakistan, triple M P, அவங்க கூட சேர்ந்து பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. சரி, செஞ்சிருக்காங்க, ரைட்.
என்ன முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்கன்னா, இந்த கோல்டு டெபாசிட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தரோவா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் பாகிஸ்தானை வச்சு எங்கெங்கெல்லாம் இந்த மினரல்ஸ் இருக்கு எல்லாத்தையும் கையில எடுத்தாச்சு. இப்ப தீவிரமா அந்த தங்கத்தை வெளியில கொண்டு வந்து சந்தைப்படுத்தி பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை வளர்ச்சி பாதையில கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான செய்தி. இந்த மாதிரி செய்யும் போது ஒரு உத்தேசமான கணிப்புகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கணிப்புப்படி முப்பத்தி ஒன்பது டன் தங்கம் புதைந்து இருக்கு கனிம வளமாக, அதை வெளியில கொண்டு வரோம். சரி, இந்த முப்பத்தி ஒன்பது டன்னுடைய மதிப்பு டாலர் டேர்ம்ஸ்ல எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மூன்று பில்லியன்ல இருந்து ஒரு மூன்றரை பில்லியன் டாலர் ஒர்த்து தான் அந்த முப்பத்தி ஒன்பது டன்னுடைய இது. இந்த மூணுல இருந்து மூன்றரை பில்லியன் டாலர் அப்படிங்கிறத ஒரு கவனமா நம்ம பார்த்துட்டோம்னா எங்க ஆக்சுவலா பாகிஸ்தான் நிக்குது, அதனுடைய பொருளாதாரம் எப்படி, எப்படி இந்த முப்பத்தொன்பது டன் கோல்டு மூலமா அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல கடனெல்லாம் திருப்பி கொடுத்து வளர்ச்சி பாதையில போகுங்கிறது நமக்கு புரியும். அதுக்கு நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்த பார்க்கணும். ஒண்ணு வந்து பாகிஸ்தானுடைய உள்நாட்டு கடன் எவ்வளவு இருக்கு, வெளிநாட்டு கடன் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உள்நாட்டு கடன், அதாவது இப்ப இந்தியாவிலுமே உள்நாட்டு கடன் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்பிஐ, வேர்ல்டு பேங்கோ இல்ல ஐஎம்எஃப்ஓ இதுல எல்லாம் வாங்குவாங்க. ஆனா ஆர்பிஐ போன்ற இதுல இருந்து வாங்குற கடன் இருக்குங்களா, அது உள்நாட்டு கடன். ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க்ல வாங்குறது வெளிநாட்டு கடன், வெளியிலிருந்து வாங்கக்கூடிய எக்ஸ்டர்னல் டெட், இன்டர்னல் டெட் அப்படின்னு. இன்டர்னல் டெட் வந்து இப்போ தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒன்பதரை லட்சம் கோடி கடன் இருக்கு அப்படிங்கிறாங்க, உள்நாட்டு வெளிநாடு எல்லாமே சேர்ந்து. இது கிட்டத்தட்ட இந்த ஆட்சி முடியும் போது பத்து லட்சம் கோடியை தாண்டி விடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருக்கட்டும், பாகிஸ்தானுடைய உள்நாட்டு கடன் மட்டும் நூத்தி எண்பதுல இருந்து நூத்தி எண்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதை வந்து கணிச்சிருக்காங்க. இது எப்ப அப்படின்னா முப்பத்தி ஒன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கணிக்கப்பட்டுள்ளது. நூத்தி எண்பதுல இருந்து நூத்தி எண்பத்தி ஐந்து billion dollar internal debt Pakistan. அவங்க அதை சர்வீஸ் பண்ணணும், அதாவது வட்டி கொடுக்கணும், இல்லைன்னா கடனை திருப்பி கொடுக்கணும். கடனை திருப்பி கொடுக்கறதுங்கிறது வரவே வரவே வராது. வட்டி கொடுக்க முடியுமானா அதுக்கு அவங்க வந்து வரி விதிப்பு அதிகப்படுத்தி கொண்டு வந்து சேர்க்கணும். பாகிஸ்தான்ல நடக்கிற வியாபாரங்கள் எல்லாமே எல்லாமே தோ நம்பர் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு அப்படிங்கிறதே கிடையாது ஆச்சா. அதனால வரி எந்த அளவுக்கு அவங்களுக்கு கலெக்ட் பண்றாங்க, கடனை திருப்பி கட்டுறாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அதாவது சிதைந்து போன நாடு. எக்ஸ்டர்னல் டெட் எவ்வளவு சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு பில்லியன் டாலர் இருக்கு அப்படிங்கிறாங்க. எண்பத்தி எட்டு பில்லியன் டாலருக்கு மினிமம் மூணு பர்சன்ட் இல்ல நாலு பர்சன்ட் நீங்க வந்து வட்டி கொடுத்தாகணும். கிட்டத்தட்ட ஒரு நூறு பில்லியன் ஒரு உத்தேசம், அவ்வளவுவா நம்ம எண்பத்தி எட்டே வச்சுக்கிட்டா கூட மூன்றரை பில்லியன் டாலர் வருஷத்துக்கு நீங்க வட்டி கட்டியாகணும் ஆச்சுங்களா.
வட்டி மட்டுமே எக்ஸ்டர்னல் டெட்டுக்கு இருக்கிறதே மூன்றரை பில்லியன் டாலர். இவங்க கண்டுபிடிச்சிருக்கிற தங்கத்தினுடைய மதிப்பு மூன்றரை பில்லியன் டாலர். என்ன ஒரே ஒரு வருஷம் தான் நீங்க கட்ட முடியும். அதுக்கப்புறம் என்ன, எங்க போவீங்க? எப்படி கடனெல்லாம் திருப்பி அடிப்பீங்க? எப்படி வந்து நீங்க பொருளாதாரத்தை அப்படியே பயங்கரமா வளர்ச்சி பாதையில கொண்டு போயிடுவீங்க? புத்தியே கிடையாது, சுத்தமா இல்லை, யோசனையே இல்லாம நம்ம இந்திய ஊடகங்களும் பாராட்டி எழுதியிருக்காங்க. அதுதான் ஆச்சரியம். பாகிஸ்தான்னா அவங்களுக்கு அவ்வளவு பிடிச்சிருக்குங்க, இந்தியானா தான் பிடிக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. நடப்பு நிதியாண்டில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதியாண்டுல இருபத்தி மூணு பில்லியன் டாலரை லோனை வந்து பாகிஸ்தான் திருப்பி கட்டணும். இது வந்து வெளிநாட்டு கடன், வெளியிலிருந்து வாங்க வாங்கியிருக்கக்கூடிய கடன். இல்லைன்னா அதுக்கு வட்டி கட்டணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது எந்த மாதிரி அதை எல்லாமே ரீஷெடியூல் பண்ண போறாங்களா? அதுக்கு அமெரிக்கா உதவுமா? அவங்க தான் இந்த ஃபைவ் பில்லியன் டாலர் வந்து இன்வெஸ்ட் பண்றேன்னு ஆயில்ல பண்ண சொல்லியிருக்காங்களே, பலவிதமான உதவிகளை நாங்க செய்வோம், பாகிஸ்தான் நாங்களும் ஒன்னாயிட்டோம் அப்படின்னு. இதுல வேடிக்கை என்னன்னா, ராகுல் காந்தி பைத்தியம் மாதிரி உலகிருக்காரு. பார்லிமெண்ட்ல பாகிஸ்தானும் சைனாவும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க இந்தியாவுக்கு எகென்ஸ்டா. அதுக்கு ஜெய்சங்கர் அருமையான பதில் கொடுத்துருக்காரு. அப்ப அவங்க இன்னைக்கு ஒன்னா சேரல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து ஒன்னா சேர்ந்திருக்காங்க வரிசையா. அதாவது சரித்திர பாடம் எடுத்திருக்காரு ஜெய்சங்கர் அவர்கள் ராகுல் காந்திக்கு. உங்க தாத்தா காலத்துல இருந்து வரிசையா என்னென்னலாம் நடந்துட்டு வந்தது, எப்ப பாகிஸ்தானும் சைனாவும் ஒன்னா சேர்ந்துச்சு, எப்ப பாகிஸ்தானும் சைனாவும் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டது, எந்தெந்த நிலங்களை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க, வரிசையா புட்டு புட்டு வச்ச உடனே அப்ப நீங்க பார்க்கணும். அவர் கொஞ்ச நேரத்துல எழுந்து போயிட்டாரு. ஆக்சுவலா நான் வந்து இந்த பார்லிமெண்ட்ல இப்ப ரொம்ப கவனத்தை செலுத்தினதுனாலதான் இந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரே ஒரு டீவியேஷன். நிசார் சேட்டிலைட்டை பத்தின வீடியோல மிகப்பெரிய ஒரு தவறு நடந்தது. அதுக்கு ரொம்ப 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 சாரி. பல பேர் வந்து, அதாவது குறிப்பா யார் யாரெல்லாம் அதை பத்தி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நான் சொல்றேன் பாருங்க. விஎஸ்என் ஒன் எயிட் நைன் அப்படிங்கிறவர், அப்புறம் சுந்தரராஜ வேலாயுதம் அப்படிங்கிறவர், அதுக்கப்புறம் கோபால் we sixty four அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டு, அப்புறம் முருகேசன் எயிட் டுவெண்ட்டி அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் அயல்மணி வி அப்படிங்கிறவர். இந்த அயல்மணி விலாம் ரொம்ப பாரா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ். எனக்கே ஆச்சரியமா, நான் என்னத்தை பெருசாக செஞ்சுட்டேன், எனக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, எனக்கு இவ்வளோ பேர் ஆதரவாக இருக்காங்க. அதில் என்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னா, துல்லியமா அப்படிங்கிறத நான் ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டாக செஞ்சுருந்தேன். ஆனால் ஸ்பெல்லிங்கை வந்து துள் துள்ளல் இருக்கு இல்லையா, அந்த லா போட்டுட்டேன் அது டைட்டிலில் வைக்கும்போது. அது தவறு தான், நானும் தப்பு செஞ்சுட்டேன், எடிட்டோரியல்லையும் தப்பு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது. அதை பற்றி ரொம்ப பேர் அவர் எவ்வளவோ விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார், அதனால ஒரு மிஸ்டேக் ஆயிருக்கும், கவனச்சிதவு தான், இது வந்து வேண்டுமென்றே செய்யப்பட்ட மிஸ்டேக் கிடையாதுன்னு இந்த இப்போ நான் சொன்ன அத்தனை பேரும் ரொம்ப ஆதரவாக இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. நம்ம என்னத்தை பெருசாக சாதிச்சிட்டோம், நமக்கு இவ்வளோ பேர் ஆதரவு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு நினச்சி தான் பதிவும் போட்டிருந்தேன், இப்பயும் தெரிவிச்சுக்கிறேன்.
அதுல சொல்லியிருந்தேன் நான், ஒருவேளை நம்மளுடைய ராக்கெட் இருக்கு இல்லைங்களா, ஜிஎஸ்எல்வி எம் டூ துள்ளி துள்ளி போயிருக்கோ என்னமோ, அந்த துள்ளல் மனசுல அந்த மாதிரி எழுதிட்டேன் போல இருக்கு அப்படின்னு ஒரு நகைச்சுவையாக. மிக்க நன்றி. எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, பார்லிமெண்ட்ல நடந்த எல்லா நிகழ்வுகளையும் நான் ஸ்டாப்பாக கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது இந்தியாவில், அதாவது பிபின் ராவத் சொன்ன ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எனிமி நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறது இந்த பார்லிமெண்ட் மான்சூன் செஷன்ல தான் எனக்கு இன்னும் தெள்ள தெளிவா உறுதியா புரிஞ்சுது. இவ்வளவு கேவலமா யாராவது பேசுவாங்க? குதிரை வீரன் கொல்லப்பட்டார் அப்படின்னு தமிழ்நாடு எம்பி ரெண்டு பேர் சொல்றாங்க. இந்திய ராணுவ வீரர்கள் மேல சந்தேகத்தை எழுப்புறாங்க. குதிரை வீரன் எங்கேயாவது உண்மையை சொல்லிடுவானேன்றதுக்காக கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது தான் உளவுத்துறையிலிருந்து வரக்கூடிய செய்தி. ஆனா அவங்க வந்து இந்திய ராணுவத்தை அவமதிக்கிறாங்க. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புறேன். என்ன அப்படின்னா, இந்த இந்திய ராணுவத்தை பத்தி மேடம் தேன்மொழி அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இதை பத்திலாம், அதாவது பார்லிமெண்ட்ல அமித்ஷாவினுடைய பதில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. நம்ப மாட்டீங்க, அவங்க பேரை நான் எடுக்க விரும்பல. ஒரு பெண்மணி ரெண்டு செய்தி போட்டிருக்காங்க. மிக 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 வருத்தமான செய்தி. ஐயா, என் மகன் வந்து இராணுவத்துல இருக்கான் ஐயா, காஷ்மீர் போன்ற இடங்களெல்லாம் அவன் வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்கான். வீட்டுக்கு திரும்பி, தமிழ் பெண்மணி, தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க, வீட்டுக்கு திரும்பி வரும்போது அந்த கதை கதையா அவன் சொல்றதெல்லாம் கேட்டா மனசு பதை பதபதைக்குதியா பெத்த தாய்க்கு. இப்படி கேவலமா பேசுறீங்களே நம்ம இராணுவத்தை பத்தி, இராணுவ வீரர்களை பத்தி, இவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்களா அப்படின்னு சாபம் கொடுக்காத அளவுக்கு வருத்தப்பட்டு செய்தி போட்டிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது என்ன மக்கள் இவங்க? நீ வந்து யார வேணா ஆதரிச்சு, என்டிஏ கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசு, மோடி அவர்களை எதிர்த்து பேசு, ஏன்னா அவ அரசியல் கட்சி, அரசியல்வாதி. ஆனா நாட்டுக்கு எதிராக பேசுவியா? உன்னுடைய நாடு இல்லையா இது? உன்னுடைய நாட்டை பாதுகாக்கக்கூடிய ராணுவ வீரர்களை நீ மரியாதை குறைவாகவும் சந்தேகப்படும் முறையிலையும் நீங்க பேசுவீங்களா அப்படிங்கிறது தான் இந்த பார்லிமெண்ட் செஷன்ல நான் உணர்ந்த உண்மை. இதை நீங்களும் தயவு செஞ்சு உணர்ந்து, தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி ஆளுங்களை தேர்ந்தெடுக்கவே தேர்ந்தெடுக்காதீங்க. தயவு செஞ்சு ஒரு ஓட்டு கூட போடாதீங்க. இது வந்து நான் ஓப்பனாவே உங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்றேன். சரி, இப்ப இந்த விஷயத்துக்கு வந்துடும். ஆக மொத்தம் பாகிஸ்தானுடைய தங்க கனிம வளங்களை பத்தி மிகப்பெரிய பரப்புரை எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. எவ்வளவு மதிப்பு, எவ்வளவு டன் எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். மீண்டும் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் வந்திருக்கு. அது என்னங்கிறத உங்க கூட ஷேர் பண்றேன். இப்பதான் முக்கியமான பாயிண்ட், கொஞ்சம் காலம் தாமதம் ஆயிடுச்சு. ஆனா பல விஷயங்களை ஷேர் பண்ணதுனால பொறுத்திருந்து முழு வீடியோவையும் பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் வரும். ஆயிலை பற்றிய வீடியோவையும் இந்த தங்கத்தை பற்றின வீடியோவையும் பாகிஸ்தானை பற்றிய ஒரு உண்மையான நிலைப்பாடையும் அது அதாவது அதுல இருக்கிற எல்லா உண்மைகளையும் நமக்கு தெள்ள தெளிவா புரிய வச்சு இதை வந்து அதுல வந்து வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா சொன்னேன் இல்லையா, இதுல யாரு சொல்லியிருக்காங்கன்றத பாருங்களேன். எண்ணூறு பில்லியன் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடி இந்திய மதிப்புல இருக்கக்கூடிய தங்கத்தினுடைய கண்டுபிடிப்பு, கனிம வள கண்டுபிடிப்பை பத்தி GULF NEWS ஆர்கைவ்ஸ் அப்படின்னு ஒரு செய்தி நிறுவனம் இருக்கு. இது வந்து அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய கல்ஃப் நியூஸ்னுடைய இதுதான். அதுல அவங்க சேமிச்சு வச்சிருக்காங்க தகவல்களை. அதை எடுத்து பார்த்தேன். அதுல வந்து மிக மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நேராவே படிச்சிடறேன். இது வந்து ஒரு இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து வரக்கூடிய ஒரு செய்தி நிறுவனத்தினுடைய செய்தி. அதனால அதனுடைய நம்பகத்தன்மையை பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் முழுமையா எடுத்துக்கலாம். அதை ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லுது, பாகிஸ்தானுடைய ஃபெடரல் கவர்மெண்டோ அல்லது வெளி உறவுத்துறை அமைச்சகமோ இந்த தங்க கனிம வள கண்டிப்ப கண்டுபிடிப்பை பத்தி இதுவரைக்கும் எந்த உறுதியான செய்தியையும் வெளியிடவில்லை. அது அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் நான். அதுல எடுத்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், காமிக்கிறேன். இந்த டிஸ்கவரியை பத்தி அவங்க வாயை திறக்கல அப்படி. பின்ன இது எப்படி வெளியில வந்து உலகளாவுல எல்லாரும் போற்றி புகழக்கூடிய ஒரு செய்தியாக பரபரப்பாக பேசப்பட்டது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்துல இருந்து நான் ஸ்டாப்பா போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட ஆயில பத்தி போட்டதுக்கு அப்புறம் கோல்ட பத்தியும் சேர்த்து போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் சொல்றாரு, இந்த நியூஸ் எல்லாமே எப்படி வந்தது அப்படின்னா, இப்ராஹிம் ஹசன் முராட், நல்ல பேரெல்லாம் போட்டிருக்காங்க. அவனு என்னுடைய ஏதோ எனக்கு தோணுதுன்னு சொல்றேன். இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தானுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ்ல ஒரு அதிகாரி. சரி, இது எந்த இடத்துல இருக்குன்னா பஞ்சாப் ப்ராவின்ஸ்ல இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் மினரல்ஸ் அண்ட் மெட்டல்ஸ்னுடைய தலைவர். அவர் வந்து சில காலத்துக்கு முன்னாடி எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காரு? பாகிஸ்தான்ல தங்கம் சார்ந்த கனிம வளங்கள் மிகப்பெரிய அளவுல அட்டாக் என்ற பகுதியில பஞ்சாப் ப்ராவின்ஸ்ல இருக்கு அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த ஒரே ஒரு பதிவு தான் ஆதாரமான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த GULF NEWS சொல்றாங்க. வேற எந்த ஆதாரமும் கிடையாது. யாரோ ஒருத்தர் ஒரு அவர் வந்து மினிஸ்ட்ரியில இருக்காரு, நோ டவுட் அபவுட் it. அதை பத்தி எல்லாம் நம்ம வந்து சந்தேகப்பட வேண்டியதில்லை. ஆனா அவர் ஒரு TWEET போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டை பாகிஸ்தான் அரசு கன்ஃபார்ம் பண்ணணும், ஃபாரின் மினிஸ்ட்ரி கன்ஃபார்ம் பண்ணணும். அவங்க யாரும் அதை உறுதிப்படுத்தலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான. இதை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஜியலாஜிக்கல் சர்வே ஆஃப் பாகிஸ்தான் வந்து ஆமா ஆமா அவர் சொல்லியிருக்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு ஒரு TWEET அவங்க போட்டிருக்காங்க. சரி, இதுக்கு அப்புறமா வர்றதுதான் இன்னும் ஒரு மிகப்பெரியமான ஒரு இது. இவர் என்ன பண்ணிட்டாரு, முதல்ல கண்டுபிடிச்சிருக்கோன்னு போட்டாருங்களா இந்த முராத். இந்த இப்ராஹிம் ஹசன் முராத் வந்து ஒரு ட்வீட்டோட நிறுத்தல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காரு, நல்லா கவனிங்க, பஞ்சாப் ப்ராவின்ஸுக்கு இனிமே விடிவு காலம்தான், நிறைய தங்கம் இருக்கு, பொருளாதாரம் வளர்ச்சி அடைய போகுது, பஞ்சாப் ப்ராவின்ஸ் வந்து கொழிக்க போகுது, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பல ப்ராவின்ஸ்ல பஞ்சாப் ப்ராவின்ஸ் முதன்மையாக இருக்க போகிறது. இந்த இடத்துலதான் எனக்கு சந்தேகம் வந்தது. என்ன சந்தேகம் அப்படின்னா, சமீபத்துல பஞ்சாப் ப்ராவின்ஸ்க்கு மேல பல குற்றச்சாட்டுகளை பலூச்சிஸ்தானும் குறிப்பா சிந்து ப்ராவின்ஸும் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. என்ன குற்றச்சாட்டு? இந்த இண்டஸ் வேலி சிந்து நதியினுடைய நீர் இருக்கு இல்லைங்களா, தண்ணீர், அதை எல்லாத்தையும் பஞ்சாப் ப்ராவின்ஸுக்கு டைவர்ட் பண்ணது பாகிஸ்தான் அரசு. சிந்துவுக்கு வர வேண்டிய தண்ணீரை தடுக்கிறாங்க. புதுசு புதுசா செயற்கையான கால்வாய்களை கட்டியிருக்காங்க, தண்ணி அங்க கொண்டு போறாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு வீடியோல நான் தெள்ள தெளிவா சொல்லியிருந்தேன். அதை பத்தின தகவல்கள் எல்லாமே இருக்கு. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா கூட அது புரியும் நல்லாவே. அங்க சிந்து மக்கள் பஞ்சாப் ப்ராவின்ஸுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்க. பஞ்சாப் ப்ராவின்ஸுக்கு எதிரான பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக. ஏன்னா பஞ்சாப் ப்ராவின்ஸ் தான் பாகிஸ்தானுடைய செல்ல குழந்தை. அதனால ஞாபகம் வச்சுக்கணும். அரசுலையும் சரி இராணுவத்திலையும் சரி பஞ்சாப் ப்ராவின்ஸ்ல இருந்து இருக்கக்கூடியவங்களுடைய டாமினேஷன் தான் அதிகம். இது பல வீடியோக்கள்ல பல விதமான செய்திகளை சொல்லியாச்சு. ஆக மொத்தம் இந்த சிந்துவனுடைய போராட்டத்தை திசை திருப்புவதற்காக இந்த தங்கம் கனிம வளத்தை பற்றிய ஒரு நியூஸ் முன்னெடுக்கப்பட்டதா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வந்து இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். சரி, ஆனா என்ன கனிம வளம் இருக்கு, எவ்வளவு இருக்கு, எப்ப நீங்க ஆரம்பிக்க போறீங்க, இது எதை பத்தி எந்த விதமான தகவல்களும் பாகிஸ்தான் அரசுனால அறிவிக்கப்படவில்லை. ஏனோ தானோன்னு இங்கேயும் அங்கேயும் ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஒரு சில விஷயங்கள் மட்டும் வந்திருக்கு. இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க தங்கம் இருக்குன்னு சொன்ன உடனே பல மக்கள் வந்து திருட்டுத்தனம் செய்வது அப்படிங்கிறது வந்து மக்கள் உடம்புல சில பேருக்கு, எல்லாருக்கும் இல்ல. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, பஞ்சாப் ப்ராவின்ஸ்ல இருக்கிற மக்கள் இண்டஸ் வேலியில் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல எல்லாம் அவங்கவுங்க தனித்தனியா மண்ணை தோண்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இல்லீகல் மைனிங் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. தங்கம் இருக்கோ அப்படின்னு. இது வரைக்கும் யாருக்கும் எந்த தங்கமும் கிடைச்சதா தகவலும் வரல. அதையும் நல்லா கவனிக்கணும். இதை வந்து இல்ல இல்ல அங்க தங்கம் இருக்கு தங்கம் இருக்குன்னு இந்த இப்ராஹிம் ஹசன் முராட் அவரு சொன்னார் இல்லையா, அவர் பதவி விலகிட்டார். இவர் பதவி விலகி பதவி முடிந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா தான் இந்த பதவி பதிவை போட்டிருக்காரு, எக்ஸ் தளத்துல பதிவு போட்டிருக்காரு. அவருக்கு பின்னால வந்த இன்னொரு அதிகாரி இருக்கார், சர்தார் ஷேர் அலி கோர்ச்சானி அப்படிங்கிறவர். இவரும் வந்து ஆமாமா தங்கமெல்லாம் இருக்கு, என்னுடைய முன்னாள் அதிகாரி சொல்லிட்டு போயிருக்காரு, அவரு சொன்னது வந்து கரெக்டா தான் இருக்கும் போல இருக்கு. ஸோ மக்கள்லாம் அங்க போய் இல்லீகல் மைனிங் செஞ்சதுல இது வரைக்கும் யாருக்கும் தங்கம் கிடைக்கல. இதை பத்தின பல தகவல்களை உருது மேகசின் ஒண்ணு இருக்கு, டெய்லி ஜங் அப்படிங்கிற மேகசின், உருது டெய்லி ஜங் அப்படிங்கிற ஒரு மேகசின், அந்த பத்திரிகையில இந்த மாதிரி தகவல்கள் எல்லாமும் வந்திருக்கு. ஆக மொத்தம் ஒரு பக்கம் ஆயிலினுடைய தகுடு தத்தம் தெரிஞ்சு போச்சு. இப்ப அடுத்ததா தங்கத்தை பத்தின தகுடு தத்தம்.
எல்லா இடத்துலையுமே போராட்டக்காரர்களை திசை திருப்புவதற்காக இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கா பாகிஸ்தானுடைய ஆசையை தூண்டி விட்டு அதன் மூலமாக இந்தியாவுக்கு ஏதோ மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கதாகவும், நாளைக்கே வந்து நீ வர்த்தக ஒப்பந்தத்துல கையெழுத்து போடு, இல்லைன்னா நான் பாகிஸ்தானுக்குள்ள முதலீடு செஞ்சிருவேன், அவங்கள கிளப்பி விட்டுருவேன், உனக்கு எதிராக வந்துடும், ஆச்சு போச்சு, பாகிஸ்தான் ஒன்னை விட வளர்ச்சி அடைந்துடும், அது இதுன்னு கிளப்பி விட்டு எதையோ எதிர்பார்த்து இந்த காய்கள்லாம் நகர்த்தப்பட்டுள்ளன. ஆனால் நமது பாரத பிரதமர் வாயே திறக்கல, சைலண்டா இருக்கு. ஏன்னா அவர் எப்பவுமே நடவடிக்கைகளை நம்புகிறவர், வார்த்தைகள் கிடையாது, கொட்டுறது கிடையாது. அப்படியே வர்பல் டயரியா அப்படின்னுவாங்களே, அது ட்ரம்ப் செஞ்சுக்கிட்டு இருக்கு, இவர் செய்ய மாட்டார், அமைதியா இருக்காரு. எல்லாம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். பல தகவல்களை இந்த இரண்டு வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.